வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் இன்று மிகவும் ஆபத்தான சூழ்நிலையொன்று உருவாகி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இரத்தினபுரியில் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சமூகத்தில் செயல்படும் சகல நிறுவனங்கள், அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் சமூக அமைப்புகள் அனைத்தும் ஜேவிபி மயமாக்கலுக்கு ஆளாகி வருவதாகவும் தெரிவித்தார். அத்துடன் இளைஞர் கழகங்கள், பிரதேச இளைஞர் சம்மேளனங்கள், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் என்பவற்றை ஜேவிபியின் அரசியல் கைப்பாவையாளர்களாக மாற்ற பல உயர் ரீதியிலான செயல்முறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரதேச மருத்துவமனை குழுக்கள் கூட தற்பொழுது ஜேவிபியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் அரசியல் தலையீட்டுக்கு உள்ளாகி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் ஜனநாயகத்தை ஒருபுறம் தூக்கி வீசிவிட்டு கிராமிய அபிவிருத்தி சங்கம், சமூக அபிவிருத்தி சங்கம், மகளிர் சங்கங்கள், மரண சங்கங்கள், ஓய்வூதியதாரர் சங்கங்கள் போன்றவற்றில் பதவிகளை மக்கள் விடுதலை முன்னணியினர் பகிர்ந்து கொள்வார்கள் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த ஆண்டில் இதுவரையில் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளின் கீழ் முன்னூறிற்கும் அதிகமான காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது இந்த எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கையூட்டல், போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்களை உருவாக்கியவை மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புகளை பேணியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் இவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் ஒக்கம்பிட்டிய மற்றும் பூவரசங்குளம் காவல் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் கையூட்டல் வாங்கியதற்காக கைது செய்யப்பட்டன. அதே நேரத்தில் ராகமவில் சில அதிகாரிகள் போலி போதைப்பொருள் வழக்கில் பணம் கோரியமைக்காக கைது செய்யப்பட்டன. ஏனையோர் சிறிய கையூட்டல், பொதுமக்களை தாக்குதல் மற்றும் போதைப்பொருள் பாவனை ஆகிய தொடர்பில் இடைநீக்கம் செய்யப்பட்டன. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு இந்த ஆண்டு இதுவரையில் பத்து காவல்துறை அதிகாரிகளை கைது செய்துள்ளது. மேலும் காவல்துறையினரின் தவறான நடத்தை தொடர்பான சுமார் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட வழக்குகள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாகவும் எந்த ஒரு அதிகாரிக்கும் எதிராக அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பல உயர்மட்ட அமுலாக்கல் அதிகாரிகள் தற்பொழுது விசாரணையில் உள்ளனர் அல்லது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளன. தனிப்பட்ட லாபத்திற்காக பொது சேவையை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதனை நாம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியொன்றும் ரவைகளும் விசேட அதிரடி படையினரால் இரவு மீட்கப்பட்டுள்ளன. பூம்புகார் பகுதியில் உள்ள காணி ஒன்றில் கட்டுமான பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் மலசல கூடத்திற்கு குழி அமைப்பதற்காக நிலத்தை தோண்டும் போது புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் துப்பாக்கியை அவதானித்தவர்கள் உடனடியாக விசேட அதிரடி படையினருக்கு அறிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற விசேட அதிரடி படையினர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியையும் ஐம்பது துப்பாக்கி ரவைகள் இரண்டு மெகசின்களை மீட்டுள்ளன. இதன்போது மீட்கப்பட்ட ஆயுதங்கள் மட்டக்களப்பு தலைமை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதுடனும் குறித்த ஆயுதங்களை மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாவது அமர்வு பதிமூன்றாவது நாளாகவும் நேற்றைய தினமும் இடம்பெற்றது. அதன்போது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் நூற்றி இருபத்தி ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடனும் அவற்றில் நூற்றி பதினேழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை எதிர்வரும் ஐந்தாம் திகதி மனித எலும்புக்கூடுகளை பார்வையிட வருகை தருவோர் உரிய ஆவணங்களுடன் வருகை தரும் பட்சத்திலேயே அவர்களுக்கு மனித எலும்புக்கூடுகளை பார்வையிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் என பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இன்றைய சமூகத்தில் பெண் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவது முக்கியம் எனவும் இந்த இலக்கை அடைவதில் இலங்கை பெண் சாரணியர் சங்கம் பெரும் பங்கு வகிக்கிறது எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற ஜனாதிபதி பெண் வழிகாட்டி விருது வழங்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெண் சாரணியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கண்டியில் உள்ள பெண்கள் உயர்நிலை பாடசாலையில் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது நாடு முழுவதிலும் வியாபித்துள்ளது. எட்டு வயது முதல் பெண்கள் சவால்களை எதிர்கொள்ளவும் எதிர்காலத்தில் நாட்டை வழிநடத்தவும் கூடிய வலிமையான நபர்களாக மாற பெண் சாரணியர் சங்கம் உதவுவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு ஒரு வலிமையான அடுத்த தலைமுறை அவசியம். இந்த சங்கம் பெண்களுக்கு தன்னம்பிக்கையையும் தலைமைத்துவ பண்புகளையும் அளித்து ஒவ்வொரு பெண்ணும் நாட்டின் எதிர்காலத்தை கட்டி எழுப்புவதில் பங்களிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குகிறது. தற்போதைய அரசாங்கம் செயல்படுத்தி வரும் கல்வி சீர்திருத்தங்களின் மூலம் இதுபோன்ற பிள்ளைகளை உருவாக்குவதையே நோக்காக கொண்டுள்ளது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக புதிய சட்டத்தை கொண்டு வரும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தமிழரசு கட்சி எதிர்த்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் பின்னர் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக புதிய சட்டத்தை கொண்டு வரும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் டிரில்லியன் கணக்கான பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கூறிய அரசாங்கத்தால் பெல்வத்த மற்றும் செவனகல சீனி உற்பத்தி தொழிற்சாலையை பாதுகாக்க முடியாது போயுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பெல்வத்த சீனி நிறுவனம் தொடர்பான பிரச்சினை குறித்து இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பெல்வத்த மற்றும் செவனகல சீனி உற்பத்தி அரச நிறுவனங்கள் தற்பொழுது மிகவும் சரிவை சந்தித்து வருகின்றன என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். பெல்வத்த செவனகல சீனி தொழிற்சாலைகள் எதிர்கொள்ளும் கடுமையான நெருக்கடி குறித்து அறியப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த அரசாங்கம் பொய்களையும் ஏமாற்றுதல்களையும் மக்களை தவறாக வழிநடத்துவதையுமே மீண்டும் மீண்டும் செய்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையிலான ஜேவிபி அரசாங்கத்தால் பெல்வத்த மற்றும் செவனகல சீனி உற்பத்தி தொழிற்சாலையை பாதுகாக்க முடியாது போயுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலிய நிபந்தனையை நிராகரித்துள்ள ஹமாஸ் ஜெருசலாமை தலைநகரமாக கொண்ட ஒரு சுதந்திர பலஸ்தீன நாடு நிறுவப்படும் வரை ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை என தெரிவித்துள்ளது. எகிப்து மற்றும் கட்டார் மத்தியஸ்தம் செய்த மறைமுக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முறிந்ததைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகவும் ஹமாஸ் தமது ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்துகிறது. இருப்பினும் முழு இறையாண்மை அடையும் வரை ஆயுதமேந்தி எதிர்ப்பதற்கான உரிமையை ஹமாஸ் தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் கூறுகிறது. அறுபது நாள் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகள் முடங்கி போயுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு பலஸ்தீன அரசு என்ற யோசனையை நிராகரித்து அது இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்று கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு கம்போடியா பரிந்துரைக்கும் என அந்த நாட்டின் துணை பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு தசாப்தத்திற்கு மேலான இரு நாடுகளுக்கு இடையே எல்லை பிரச்சினை தொடர்பில் அண்மையில் ஐந்து நாட்கள் நடந்த கடுமையான போரை நிறுத்துவதற்கான ட்ரம்பின் நேரடி தலையீட்டுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த மோதலில் குறைந்தது நாற்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டதுடனும் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தனர். இராஜதந்திர முட்டுக்கட்டையை உடைத்து டொனால்ட் ட்ரம்பின் தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து இந்த போர் நிறுத்தம் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக கடந்த வாரம் திங்கட்கிழமை மலேசியாவில் போர் நிறுத்தம் கையெழுத்தானது. இந்தியாவில் முன்னெடுக்கப்படும் ஆவண கொலைகளை தடுப்பதற்கு தேசிய அளவில் தடுப்புச் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நெல்லையில் ஆணவ படுகொலை குறித்து கருத்து தெரிவித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் இதனை வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை செய்யும் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த பத்து ஆண்டுகளாக சாதியம் மற்றும் மதவாத சக்திகள் சாதி பெருமிதத்தை ஒரு அரசியலாக உயர்த்தி பிடித்து இது போன்ற கொலைகளை ஊக்கப்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேசிய அளவில் ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் இயற்றப்பட வேண்டும். இதற்காக பலரும் குரல் எழுப்பினாலும் ஒன்றிய அரசு இந்த கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை என திருமாவளவன் குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் வாக்களித்த ஒன்று தசம் ஐந்து லட்சம் பேர் போலியானவர்கள் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தலில் பதினைந்து இடங்களில் மோசடி செய்யாமல் இருந்திருந்தால் நரேந்திர மோடி பிரதமராக இருக்க முடியாது எனவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டார். காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடியை கண்டுபிடிக்க தமக்கு ஆறு மாதங்கள் தேவைப்பட்டதாகவும் அதற்காக கடுமையாக உழைத்ததாகவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.